Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி சாஃப்டான நல்ல plain cake எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் 2 கப் மைதா, 2 கப் சர்க்கரை, டூட்டி ஃப்ரூட்டி, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 3 முட்டை, கொஞ்சோண்டு உப்பு. அவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ சர்க்கரையை அரைச்சி பொடி ஆக்கிக்கலாம் மிக்சியில். 2 கப் சர்க்கரையும் பொடி ஆக்கிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நுர வர்ற வரைக்கும் அடித்து எடுத்துக்கணும். அது இப்படி நல்லா நுர வர்ற வரைக்கும் அடிச்சுட்டு இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மைதா மாவு போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொஞ்சோண்டு சால்ட். வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. கடலை எண்ணெய், வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். இந்த பதம் போதும். நம்ம அப்படி ட்ரேயில் ஊற்றி வச்சுக்கலாம். பட்டர் சீட் போட்டு உள்ளே இப்போ ஊற்றி வச்சுக்கலாம். இந்த ட்ரேக்கு பாதி தான் இருக்கணும், அப்போ தான் பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். அலையும் டூட்டி ஃப்ரூட்டி போட்டு புருட்டி தூவிக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு உள்ளே கொட்டி சூடுபடுத்திக்கலாம். கொஞ்சம் நிறைய சூடாகணும் வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சூடாகட்டும். குக்கர் நல்லா சூடாயிரணும். இதெல்லாம் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. சூடான பிறகு நாங்கள் இப்போ எடுத்து வைக்கிறோம். இப்போ மூடி வச்சிடலாம். விசில் போடாமல் மூடி வச்சிடணும். ஒரு 45 நிமிஷம் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ
எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வாய்ஸ்
ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு பாரு. கேக் வெந்திருக்கு நல்லா.
எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சூப்பராக வந்திருக்கு, நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. கொஞ்சம் ஆறினோடனே அப்புறம் எடுத்துக்கலாம். கட் பண்ணி பார்க்கலாம். என்ன ஆறினோடனே சுற்றி கத்தியை வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு
நீ முட்டை சாப்பிட்டியா? நான் மிஸ்கிட்டே சொல்ல போறேன். நில்லையே. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பேசாதீங்க.
அதுக்கப்புறம் கவுத்தி போட்டுக்கலாம்.
வெட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கேக் சூப்பராக வந்திருக்கு. கேக் பாருங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கேக் நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.